அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் குருஜி கணேஷ் சர்மா. எல்லாத்துக்குமே எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும், முன்னேறணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் சில பேர்த்தினால மட்டும்தான் ஜெயிக்க முடியுது. அப்போ இதுக்கு நம்ம ஜாதகம்தான், நம்முடைய கர்மா தான் நம்மளை வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்போ நம்ம ஜெயிக்க முடியாதா? கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. நம்முடைய முன்னோர்கள் அழகான ஒரு வழிமுறையை கொடுத்துருக்காங்க. எண் கணிதம் சொல்லக்கூடிய நியூமராலஜி மூலயமாக நம்மளை தடைகளை எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு வெற்றி பெறலாம். அந்த நியூமராலஜி கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் உங்கள் பாலா ஹரிணி ஜோதிட நிலையம் வருகிற பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை முதல் மொத்தம் பதினைந்து கிளாஸ் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று நாட்களும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. இந்த பதினைஞ்சு கிளாஸில் என்னெல்லாம் சொல்லித் தருவோம் அப்படின்னா, உங்களுடைய பெயர், உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே உங்களுடைய பெயர், பிறந்த தேதியை வச்சு, பிறந்த வருஷத்தை வச்சு உங்களுக்கு சாதகமான அளவில் பெயர் வச்சுக்கிறது, ஒரு கம்பெனி பேர், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர், வாகன எண் எப்படி மாற்றிக்கிறது, எப்போ ஏந்திரிக்கலாம், எப்போ எந்த வேலையை செய்யலாம், எப்போ யாரை பார்க்க போகலாம், இந்த நம்ம ஜெயிக்கக்கூடிய நாள் எது, நமக்கு சங்க தடைகளை உருவாக்கக்கூடிய நாள் எது, மணி என்ன, இப்படி நமக்கு நாமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை செய்கிறதுனால நம்ம நூறு சதவீத வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏற்கனவே வந்து ஒரு பேட்ச் நடந்து முடிஞ்சு அதில் வந்து பல பேர் வந்து தொழில் ரீதியாக இருக்காங்க. இது ரெண்டாவது பேட்ச். இது ஆன்லைன் கிளாஸ், வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, மனப்பாடம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. சொல்ல சொல்லிக் கொடுக்குற பாடத்தை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். சரி, நடுவில் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலன்னா என்ன ஐயா குருஜி பண்ணுறது? ஒன்றும் கவலை இல்லை. இந்த வகுப்பை வந்து மறுநாள் காலையில் வந்து இமெயிலுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் எப்போ டைம் இருக்கோதோ அப்போ பார்த்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் புரியிற வரைக்கும் இந்த வகுப்பு நடத்துவோம்.
நிறைய உதாரணங்கள். ஒரு முகூர்த்த தேதி குறித்து நம்ம திருமணம் பண்ணுற அளவுக்கு இதில் வந்து வகுப்பில் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இதுக்கு ஜாதக அடிப்படை அறிவு தேவையில்லை. எல்லாமே என்ன தேவைகளோ அதை நாங்கள் உங்களுக்கு புரிகிற அளவில் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் அதை தொழில் ரீதியாகவும் பயன்படுத்தலாம். ஒரு குழந்தைக்கு எப்படி பேர் வைக்கிறது, ஒரு கம்பெனிக்கு எப்படி பேர் வைக்கிறது, நம்ம இன்றைக்கி செய்யலாமா வேண்டாமா, இப்படி எல்லா விதத்துலேயும் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி அடைகிறதுக்கு இந்த வாய்ப்பு எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. நமது பாலா ஹரிநிதி ஜோதிட ஆராய்ச்சி மையம் தொலைபேசி எண் ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு நான்கு எட்டு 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 ஜீரோ. இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு செய்து கொள்ளுங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.